அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அது தனிப்பட்டும் இருக்கும். ஒரு சில வீடுகளில் துஷ்ட சக்திகளால் மொத்தமாக பாதிப்புகளும் வந்து ஏற்படும். அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு மட்டும் அப்படின்ட்டு சில பிரச்சனைகள் இருக்கும். இன்னும் சில பேருக்கு இப்போது வெளியில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும், ஆனால் வீட்டுக்குள்ளே காலடி வச்சதுக்கப்புறமா அவங்களுடைய மனநிலையில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். சில விதமான மனக்கசப்புகள் வந்து ஏற்படும். இப்போ தனிப்பட்டு அப்படின்னு பார்க்கும்போது உடல் வந்து அசதியாக இருக்கும், ஒரு மாதிரி முகம் வந்து கவலை தோய்ந்ததாக வந்து இருக்கும், ஒரு ஆள் சோகமாக வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த செயலை தொட்டாலும் வந்து தோல்வியாகும். ஏதாவது ஒன்று அவங்க செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதில் ஏதாவது தொடர்ந்து வந்து தடைகள் வந்துட்டுருக்கும். அடுத்தது ரொம்ப டயர்டாகவே இருப்பாங்க. எந்த வேலையுமே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து செய்ய மாட்டாங்க. கடமைக்குன்னு செய்வாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா கடமைக்குன்னு கூட செய்ய முடியாது, அந்த அளவுக்கு வந்து உடல் சோர்வு வந்து இருக்கும். அடுத்தது தேவையே இல்லாமல் அழுவாங்க. அதாவது எப்போவோ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அதை நினச்சி நினச்சி சும்மா வந்துட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விரக்தியாக வந்து வாழ்க்கையை வாழ்வாங்க. இந்த மாதிரி இருப்பாங்க. வீட்டுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒரு தடை வந்துடும். அதாவது கரெக்டாக அந்த எல்லா ஏற்பாடும் பண்ணியிருப்போம், அந்த நாள் அன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அப்புறம் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள் இருக்கும், ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்கலாம், அல்லது நம்ம வாழ்கிற நல்ல வாழ்க்கையை பார்த்து பிறர்னுடைய அந்த கண் பார்வை இருக்குது பாருங்க, அது ஏக்க பார்வையாக இருந்தாலும் சரி, இல்லை பொறாமை பார்வையாக இருந்தாலும் சரி, அதனுடைய தாக்கம் வந்து நம்ம மேலே வந்து ஏற்பட்டிருக்கும். இவங்களுக்கு என்னப்பா நல்லா வாழ்கிறாங்க, வீடு வாங்கிட்டாங்க, கார் வச்சுருக்காங்க, அவள் ட்ரெஸ்ஸு பாரு நல்லா அற்புதமாக கட்டிட்டு வரா, நகை பாறை இப்படி போட்டிருக்கா, குழந்தைங்க ரெண்டும் அழகாக இருக்கா, அப்படி ஏதாவது ஒன்று சம்திங் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க பாருங்கள், அது எல்லாமே நமக்கு வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். யாருக்கிட்டேயும் போயிட்டு நம்ம மேலே கண் பார்வை வைக்காதீங்க, கண் திருஷ்டி ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுலேருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்க முடியும் இல்லையா? அதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வார வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் மாதம் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை நாள் அன்னைக்கும் திருஷ்டிக்கு பரிகாரம் வந்து எடுத்துக்க சொல்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி எடுத்துக்குவதன் மூலமாக நிச்சயமாக நம்ம வீட்டுக்காகட்டும் நமக்காகட்டும் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லாங்க. இது வந்து ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்லாவே வந்து வித்தியாசங்கள் வந்து தெரியும். அதனால் இது வரைக்கும் செய்யலினாலும் இனிமேல் வந்து செய்யுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நிறைய வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் இன்றைக்கி செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தை செய்கிறதா இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களையும் உங்கள் வீட்டையும் வந்து துஷ்ட சக்திகள்லேருந்தும் பிறருடைய பொல்லாத கண் பார்வையிலிருந்தும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருக்கீங்க சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே, அதாவது சூரியன் அஸ்தமனமான பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேங்காய் ஓடு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது தேங்காய் தொட்டி இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அது உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது காலியான ஏதாவது ஒரு பழைய மண் அகல் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம போட வேண்டியது ரெண்டே ரெண்டு பொருள் தான். அதில் என்ன முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது அஞ்சு மிளகு. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள், கண் திருஷ்டிகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. எண்ணி அஞ்சு மிளகு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அதனால் அஞ்சு கருமிளகு எடுத்துக்கோங்க. அடுத்தது கல்லுப்பு வந்து நம்ம போடணும். இந்த கல்லுப்புக்கும் எதிர்மறை சக்திகளை துரத்தக்கூடிய தன்மை வந்து உண்டு. வீட்டில் சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இதை உங்கள் கையால் எடுங்க. அழுத்தம் கொடுத்து பிடிச்சி அந்த தேங்காய் ஓட்டுக்குள்ளாரையோ அல்லது அந்த மண் அகல் விளக்கு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதுக்குள்ளேயோ வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இந்த ரெண்டு பொருள் தான் நமக்கு மெயினானது. அதாவது கல்லுப்பும் அஞ்சு மிளகும் வந்து மெயின். அடுத்ததாக நம்மளுக்கு வந்து இதை எப்படி பார்த்தீங்கன்னாலும் எரிக்கிற மாதிரி வரும். அப்போ எரிக்கிறதுக்கு அப்படிங்கும்போது நம்ம கற்பூரம் வந்து பயன்படுத்துவோம். அந்த கற்பூரத்தை நம்ம ஃபைனலாகவும் வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா இப்போவே கூட இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். கட்டி கற்பூரமாக இருந்துச்சுன்னா ஒன்று பெருசாக வந்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் எல்லா ரூம்லையும் மூலை முடுக்குகளில் காட்டுங்க. கிச்சன், ஹால், பெட்ரூம்னு எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் இதை அப்படியே வந்துட்டு உங்கள் ரெண்டு கையிலையும் ஏந்தின மாதிரி கொண்டு போயிட்டு காட்டுங்க. ஒவ்வொரு நிமிஷமாவது காட்டுங்க. அதன் பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்கார வச்சுருங்க. கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சுட்டு அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு மூன்று முறை, மேலேருந்து கீழே மூன்று முறை இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு அவங்கள நகர்ந்து போக சொல்லிட்டு கை கால் உதறிக்க சொல்லுங்கள். முடிஞ்சால் கை காலில் கழுவிக்கிறதும் கூட நல்லது தான். அடுத்தது நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு இதே மாதிரி வந்து உங்கள் தலையை வந்து சுற்றிக்கோங்க. அடுத்ததாக வீட்டுக்கு வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு உங்கள் வீட்டை பார்த்த மாதிரி உங்கள் வீட்டுக்கும் இதே போல் வந்துட்டு நீங்கள் திருஷ்டி எடுங்க. ஆல்ரெடி உள்ளே இருக்கிற அந்த கெட்ட சக்திகளை எல்லாம் நம்ம எல்லா ரூம்லேயும் மூலை முடுக்குகளில் நின்று காட்டிட்டோம். இப்போ வெளியில் வந்து எடுக்கணும். இப்போ வெளியில் உங்களுக்கு காம்பவுண்ட் இருக்குது, இப்படி ஒரு வீட்டவையே ரவுண்ட் அடிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். அப்படி பண்ண முடியாதுங்கும்போது நீங்கள் வெளியில் அந்த நிலைவாசல் கதவுக்கிட்டையாவது நீங்கள் நல்லா வந்துட்டு இதே போல் இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறை, மேலேருந்து கீழே மூன்று முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிடுங்க. இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா தேங்காய் ஓட்டில் வச்சுருக்கிறோங்க போது நம்ம அப்படியே தீப்பெட்டியை வச்சு அந்த கற்பூரத்தை வந்து ஏற்றி வச்சிடலாம். இப்படி ஏற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த உப்பு மிளகு இது எல்லாமே வந்து வெடிக்க தொடங்கும். அதன் பிறகு இதை நம்ம அப்படியே தூக்கி எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இல்லை நாங்கள் மண்ணகல் பயன்படுத்தியிருக்கோம், எங்களுக்கு மறுபடியும் இது போல் திருஷ்டி பரிகாரத்துக்கு இந்த மண்ணகல் வந்து தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு பேப்பரில் வந்துட்டு இதை போட்டுருங்க. பேப்பரில் போட்டுட்டு இப்போ வந்து அதை நீங்கள் ஏற்றி வச்சு அதை எரிய வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து இதை எரிக்கணும், சரிங்களா? இது எரிக்கிறது தான் நல்லது. சிலதெல்லாம் வந்து நான் தூக்கி போடலான்னு சொல்லுவேன், ஆனால் சிலதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எரிக்கணும். அதுவும் இந்த போல் திருஷ்டி பரிகாரங்களை நீங்கள் பண்ணும்போது எரிக்கிறது தான் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிச்சிருங்க. சரி, எரித்து முடித்த பிறகு அந்த துகள்கள் எல்லாம் என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் அப்படியே வெளியில் வந்து எங்கேயாவது தள்ளி விடலாம். இல்லை அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், அங்கே எங்கே போய் போடுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்லையே ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர் வெளியில் எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு இதில் எரிஞ்சு முடித்த பிறகு அதை நீங்கள் கூட்டி அந்த கவரில் போட்டு அங்கேயே உங்கள் வீட்டுக்கு வெளியிலேயே வச்சுருங்க. அடுத்த நாள் குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ண வந்தாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அவங்க மூலமாக இதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். அல்லது நீங்கள் காலையில் எழுந்ததுக்கப்புறமா நீங்களும் அதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டுட்டு வந்துடலாம். இப்போது இந்த திருஷ்டி எடுக்கிறீங்க இல்லையா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்தாச்சு, உங்கள் வீட்டு உறுப்பினர்களுக்கு எடுத்தாச்சு, கடைசியாக உங்களுக்கு வந்து எடுத்துருக்கிறீங்க பாருங்கள். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் நீங்கள் அதிலிருந்து வெளியில் வரத்துக்கு உங்களுடைய தலைமுடியை லைட்டாக ப்ளக் பண்ணி ஒரே ஒரு முடியை வந்துட்டு நீங்கள் எடுத்துருங்க, சரிங்களா? ஒரு முடியை மட்டும் நீங்கள் அப்படியே வந்து பிடுங்கிடுங்க. பிடுங்கிட்டு அதன் பிறகு நான் சொன்ன மாதிரி வீட்டுக்கு வெளியில் வச்சு அந்த கல்லுப்பு, மிளகு, கற்பூரம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. அதன் பிறகு வீட்டுக்கு உள்ளே வரத்துக்கு முன்னாடியே வெளியில் பைப் இருக்குதுங்கும் போது அந்த பைப்பில் உங்களுடைய முகம், கை கால்லாம் கழுவிக்கலாம். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்கும் போது நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனேயும் முதல் வேலையாக உங்களுடைய முகம், கை கால்லாம் கழுவிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், ஆனால் அற்புதமான பலன் கொடுக்கும். அதனால் அவசியம் இன்று மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே இதை செஞ்சு பலனடையுங்க. ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையுமே இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, எடுத்த காரியத்தில் வெற்றி எல்லாமே வந்து உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.